வந்து அவர் செத்துட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க, ஆனா சாகல அப்படின்னு அர்ஜுன் சார் வந்து அவரோட போட்டோ எடுத்து காட்ட அந்த மாதிரி மதகராஜா வந்துருச்சுடா அப்படின்னு நீங்க காட்டுறீங்க. இது நீங்க தெரியுதா? இது வந்து அவங்க ஸோ மதகஜ ராஜாவோட post Alexa play badass now அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
இல்லை, அது வந்து அந்த பக்கம் விஷாலும்
லைட்ஸ் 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 ஓகே. ஆ
அது ஆக்சுவலாக அந்த கை பக்கம் வந்து விஷாலும் பிடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா பதிமூணு வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் போகிற இது வரும் வந்தால் வெற்றி அடையும்.
ஆ
ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்காக பதிமூணு வருஷம் விடாமல் அதுக்கான ஒரு புஷ் பண்ணிட்டு இருந்தோம். அதான் எங்களை பார்த்தா மனோகர் சார் தெரிச்சு ஓடுற அளவுக்கு அவரை துரத்திட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து கூட ஒரு விஷாலை ஆட் பண்ணியிருந்தா இன்னும் பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும்.
இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும். சரி, okay. Next, comedian Santhanam is back on big ஸ்க்ரீன்டா அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி சொல்கிறாராம். இதுக்கு யார் சொல்ல போறா? எ, விஷால் ஏன் இதுக்கு வந்து பதில் சொல்லக்கூடாது? எஸ் சார்,
இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச க நண்பன், கமெடியன், மனிதன் சந்தானம். சந்தானம் வந்து பல படங்களில் வந்து ஒரு தூணாக இருந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுவும் சுந்தர் சி சார் காம்பினேஷனாக சொல்லவே தேவையில்லை. ரெண்டு பேருக்கு அந்த சிங்க் இருக்குது பாருங்களேன். காமெடியை வந்து பேப்பர்லேயே எழுத தேவையில்லை. அவங்க ரெண்டு பேர் பேசினாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன்லைனர்ஸ் வந்துடும். இந்த படத்தில் வந்து சந்தானத்தை பார்க்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ்லேருந்து குழந்தைங்க எப்படி சிரிச்சாங்கன்றது கண்ணால் பார்த்தேன். ஒரு நாலஞ்சு தியேட்டரில் எல்லோரும் வந்து மிஸ் பண்ணாங்க அந்த வின்டேஜ் சந்தானம், அந்த மாமியார் காமெடி ஆகட்டும், அந்த கிணத்துல விழுந்தபோ விழும்போது ஏண்டா கெ கிணத்துல விழும்போது ரெண்டு பொண்ணுங்களோட தான்டா விழுவியா அப்படின்னு கே கைத்தட்டல் வா- வாங்கும்போது it's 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 I think it's it's my meme.
பண்ணுறோம் கண்டிப்பாக.
நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
யா, இல்லை உங்க எமோஷன் மாதிரி தான் இருக்கு.
நான் தான் எழு- நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன். என் ஃபோட்டோ போட்டிருக்கலாம்.
கரெக்டாக இருந்திருக்கும்.
சந்தானம் வந்து ஆமாம், மா மாமியார் மாமியார் வந்துட்டாங்க.
ஹலோ மேம். ஆமாம், பேசும்போது வந்துட்டேன்.
கண்டிப்பாக வந்து உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே இல்லைம்மா, கவலைப்படாதீங்க, பாம்பெல்லாம் இல்லை எங்கிட்டு.
Okay,
Yeah, Santhanam is is gone to become a hero now. I wish one or two films, ஒரு மேபி சுந்தர் சார் காம்பினேஷனில் சந்தானம் வந்து, if he is actually, Santhanam வந்து செகண்ட் ஹீரோ நான் சொல்லுவேன். மதகஜ ராஜால விஷால் ஹீரோனா செகண்ட் ஹீரோ வந்து சந்தானம் தான். ஏன்னா எங்கள் காம்பினேஷன் வந்து it's like, C, ஒரு ஃப்ரெண்டோட நடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நடிக்கிறதுக்கு. டார்லிங், இந்த இந்த டைலாக் நீ பேசு, இந்த டைலாக் முடிச்சோடனே நான் டக்குன்னு இந்த டைலாக் பேசுகிறேன், ஓகே டார்லிங் பேசிடலான்னு. ஈகோ இல்லாமல் பண்ணுறது வந்து ஒரு பயங்கர கெமிஸ்ட்ரி. சம்டைம்ஸ் ஹீரோயினோட கெமிஸ்ட்ரியை விட கமெடியனோட கெமிஸ்ட்ரி வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். So yeah, this is this is a true statement by Tamil Nadu audience.
Commercial மூவினாலே நாம தான் சுந்தர் சி சார் அப்படி நீங்க முறு மீசையை முறுக்கி விட்டுட்டு சொல்றீங்களா? கிரி, அருணாச்சலம், மதகஜ ராஜா, இந்த வரிசையில் நிறைய இருக்கு. பட் இங்க இடம் இல்லாதனால இவ்வளவுதான் போட்டிருக்காங்க. உங்க கமர்ஷியல் மூவி டைரக்டர் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? What you feel?
சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையில் ஃபீல் ஆகும்.
ஆ,
கமர்ஷியல் படம் பெரிய வெற்றி அடையும், ஆடியன்ஸ் ரசிப்பாங்க, கூட்ட கூட்டமாக எல்லாம் வரும். பட் உள்ள எனக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கான பெரிய அப்ரிஷியேஷன் இருக்காது.
என்ன ஃபீல்? ம்
ஒரு குட் டைரக்டர்ஸ் லிஸ்ட்டு போட்டோன்னு வைங்களேன், இவ்வளோ இட்டு கொடுத்துட்டு அதில் என் பேர் இருக்காது. ஏ
அன்பே சிவம்னு ஒரு படம் போதும் சார். நீங்கள்
அதுதான் அதான் சொல்கிறேன் நான்.
அதான்
நீங்கள் யாருன்னு சொல்கிறதுக்கு அன்பே சிவம் ஒரு
சரி, அது
இல்ல, அதான் அவர்
படம் போதும்.
வேற ஜானர் விஜய், நான் சொல்ல வர்றது அதான்.
சொல்ல வர்றாரு.
சி, என்னை பொறுத்தவரை cinema it's a huge business. ஒரு லட்சக்கணக்கான பேர் இன்வால்வ் ஆகிற அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒரு பிஸ்னஸ் அது. அதில் வந்து அது மிகப்பெரிய பொழுது சா பொழுது சாகனம் சாதனம். அது போக கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்மளை நம்பி அவங்க காசை கொடுத்து அந்த மூணு மணி நேரம் அவங்க வந்து கவலையெல்லாம் மறந்து இருக்க வராங்க. ஸோ அவங்கள நல்லபடியாக சந்தோஷப்படுத்தணுங்கிறது என்னோட பெரிய ஒரு ஆசை. பட் என்னதான் அந்த கமர்ஷியல் மூவின்னு டேக் இருந்தாலும் முப்பது வருஷமாக கண்டினியூஸாக பை காட்ஸ் கிரேஸ் அண்ட் மக்கள் ரசிகர்கள், அதாவது அவங்கள வந்து நான் மக்கள் ரசிகர்கள்னு சொல்ல மாட்டேன், என் தெய்வங்கள்னு சொல்லுவேன்.
ஆதரவோட
அவங்களோட ஆதரவில் தான் நான் வந்து ஓடிட்டுருக்கேன். ஆனால் வந்து இப்போ கமர்ஷியல் ஓகே இவ்வளோ ஹிட் ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்குது, அதுக்கான ஒரு ஒரு பொசிஷன் இன்னும் நான் எனக்கு கிடைக்கலன்ட்டு. பட் அதை பற்றி கவலையும் படுறதில்லை நான். என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் என்னோட கொள்கை.
இல்லை, உங்கள் பொசிஷன் என்னென்னா சார், இந்த பொங்கலை நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க சினிமா தியேட்டர்களில் மக்களை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. அதே மாதிரி போன சம்மர் வந்து பொங்கலுக்கு இது, போன சம்மருக்கு வந்து அரண்மனை. இதுக்கு மேலே என்ன சார் வேணும்?
அதான் சார், ஏதோ என்னை பொறுத்தவரை தான். இப்போ படம் பார்க்குற மக்கள் சந்தோஷம், மீடியா ரசித்து எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம நம்ம என்னோட இதில் நம்ம எல்லாத்தோட காம்பினேஷனில் வந்த இந்த வெற்றியில் அதுதான் என்னோட வந்து மிகப்பெரிய வெற்றியாகவும் அவார்டாகவும் பார்க்குறேன். பை காட்ஸ் கிரேஸ் இன்னும் இந்த லிஸ்ட்டில் நிறைய படம் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆமாம் சார், அந்த பொசிஷன் இல்லைன்னா என்ன, தைரியமாக ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் வீட்டுக்கு போய் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த தைரியமாக ஒரு ப்ரொடியூசர் போடலாம் அப்படின்னா அந்த லிஸ்ட் எடுங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் பொசிஷனில் நீங்கள் என்றைக்குமே இருப்பீங்க சார்.
Thank you.
விஷால்னா சுந்தர் சி, விஜய் ஆண்டனி, ரெ- மூணு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ராட்சச வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது விஜய் ஆண்டனி அவர்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
மூணு பாம்பு எப்படி போட்டீங்க? ஒரு
ஏற்கனவே அனகொண்டான்னு சொல்லி என்னை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க.
அதான் ஒன்று தெரியும்.
நீங்க இப்ப பாம்பை வேற போட்டு திரும்பவும் ஞாபகப்படுத்துறீங்களே.
சார், இது வந்து டிராகன், ஒரு ஒரு டிராகனிஷான
ஏன் சார்
Vijay கொஞ்சம் முன்னாடி ஓவர்லாப் பண்ணு.
ஒரு விஷயம் சார்.
என்னப்பா?
இது ஒரு டிராகன் கலந்த, ஓ அந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு இது.
ஓ, டிராகனா அது? சாரி சாரி, நீங்க டிராகன்னு போட்டிருந்தா பரவாயில்ல, பாம்பு போட்டு.
டிராகனா அது?
நாம அப்படி வச்சுக்கலாம் சார். ஆ
சரி, என்ன சொல்ல வரீங்க? மூணு.
மூன்று டிராகன் சேர்ந்து ஒரு ராட்சச வெற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்றாங்களாம்.
சரி சரிப்பா,
இந்த ராட்சச வெற்றிக்கு காரணம் மூன்று டிராகன்ஸ் யாருன்னா நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
சரிப்பா,
அது கேட்கும்போது மனசுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குப்பா. என்னையும் பாம்பாக்கியிருக்கீங்க, என்ன சந்தோஷம்.
அதாவது விஜய் ஆண்டனி சார் இருக்கார்ல, நான் சொல்லணும், சார் வந்து ஏதாவது இப்போ பேசும்போது அவர் பேசினாலும் ஹிட்டு, அவர் பாடினாலும் ஹிட்டு, பேசினா அவரோட ரியாக்ஷன் எப்படி, எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அவங்கள பத்தி பேசும்போது அப்படி சார் மேடம் ம் யா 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 கரெக்ட், தெரியும் தெரியும், அடுத்து அடுத்து சொல்லு, ம் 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 எஸ் எஸ். என்ன நம்மளை திட்டுறாரா மனசுக்குள்ள, இல்லை நிஜமா ஓகே சொல்றாரா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அந்த மாதிரி.
இல்லை, நான் பாராட்டா எடுத்துக்கிறேன்ப்பா.
பட் இதில் என்னன்னா இந்த இந்த மூணு டிராகனும் நல்லா ஈன்னு பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருந்தா பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும்.
ஆ
ஏன்னா எங்கள் மூணு பேரோட மூணு அப்படிதான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் சிரிப்பு கம்மியா இருக்குல்ல இதுல.
ஆமாம், சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆமாம்.
விஜய் ஆண்டனி மட்டும் பயங்கரமா சிரிக்கிறாப்ல.
இந்த பாம்பு மட்டும் பெருசா சிரிக்குதுப்பா. இந்த பாம்பு கொஞ்சம் பெருசா சிரிக்குது.
ஏன் ஏன் சார் அது நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் விஜய் ஆண்டனி, என்ன கேட்டா.
தெரியல, சரி தெரியல.
Okay, next meme please. Finally witnessing my dear lover song after twelve years, me and my boys at theatre.
ஆ இது
Anjali, நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நீங்களும் சொல்லுங்கள், ரெண்டு பேரும் சொல்லுங்கள்.
ஆ பட் அந்த பாட்டுக்கு குரலுக்கு சொந்தக்காரரான விஷால் அதை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன்.
சொந்தக்கார் அவர் அவர் பேசட்டும், பட் அது மாதிரி நீங்களும் ஏதாவது, ஏன்னா இப்படி ஒரு பிரில் என்ன சொல்றது, ஒரு பிளாக் பஸ்டர் வைரலான ஒரு சாங்க்கு வந்து நீங்க இருந்திருக்கீங்களோ ஒரு பாட்டு. So why don't you say something?
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆனால் நான் தேட்டரில் பார்க்கும்போது அந்த சாங்க்கான அந்த நோ ரியாக்ஷன் இருக்குல்ல க்ரௌட்ல இருந்து அல்டிமேட்.
எனர்ஜி.
அதில் இதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ்லேயும் அது பார்த்தேன். அ- அது நான் வந்து நான் அ- அந்த அந்த இன்சிடென்ட் அந்த பிளேஸில் நான் இருந்தேன். அதனால என்னால் வந்து அதை சொல்ல முடியல. பட் என்னால் ஃபீல் பண்ண முடியுது ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாங்காக நிறைய ஒரு செக்டர் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு போகிறாங்க அப்படின்னு.
ஆமா, கரெக்ட் தான், உண்மைதான்.
அவ்வளோதான்.
ஆனால் இங்கே நான் ஒரு உண்மையை சொல்லணும். நான் விஷால்லாம் உண்மையாகவே வந்து இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ ஆடியன்ஸ் பார்க்கும்போது கூட தான் உட்காந்து பார்த்தோம். பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஸோ நாங்கள் அந்த ரியாக்ஷன் தான் பார்த்தோம். ஆ ஆ, ஆ தான் விஷாலோட ஆ ஆலாபன ரேஞ்சில் தான் உட்காந்து பார்த்தோம் உண்மையாகவே.
ஆஹா தான் உங்க மைண்ட் வாய்ஸ்ல இருந்தது. விஷால் அவர்களே, உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருந்தது?
இல்லை, இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பேக் எண்ட் ஸ்டோரி.
ஓ ஓகே,
இந்த ரெண்டு ஜாம்பவங்கள் வந்து உள்ளே உட்காந்து டிஸ்கஷனு, கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, இது வந்து ஒரு குவக்கியான ஒரு லிரிக்ஸ் வேணும், பாவிஜய் எழுதியிருக்காரு. ஒரு பாடகர் வேணும், பாடகர் வந்து ரெகுலர் பாடகராக இருக்கக்கூடாது, அந்த ஆள் இன்னும் ஃபஸ்ட் டைமாக பாடி இருக்கணும், அதுக்கப்புறம் இனிமேல் பாடவே கூடாது, அந்த மாதிரி ஒரு பாடகர் இருக்கணும்னு எனக்கு தெரியாது இந்த மேட்ரு. நான் அப்போ தான் டோர் ரொம்ப உற்சாகமாக டோர் ஓப்பன் பண்ணி என்ன பாட்டு கிளைமேக்ஸ் பாட்டுன்னு, இதோ இவன் தான் சிங்கர், சரி மெரிட்டில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு தோல் தட்டிட்டு சரி ஓகே பாடிடலாம் அப்படின்ட்டு என் குருநாதர், இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து நான் நன்றி சொ சொல்லிக்கணும்.
நீங்க நம்பிட்டீங்க அப்படி. ச்சே,
ஏன்னா அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கார் லைஃப்பில். இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து அவர் எடுத்து
இனிமே எடுப்பீங்களா சார்?
எனக்கு கை எனக்கு கைமாறா ஒன்றே ஒன்று பண்ணால் போதும்ப்பா.
ஆ
நீங்கள் வெளியே யாருக்கு வேணால் முப்பது லட்சம் சார்ஜ் பண்ணுங்கள் ஒரு பாட்டுக்கு.
ஆ
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கம்மி பண்ணி ஆவ- ஆவணி பிக்சர்ஸ்க்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கன்செஷன், எனக்கு ten thousand rupees concession.
கண்டிப்பாக ராயல்ட்டி இருக்குது,
Okay okay.
royalty confirm, ரெண்டு பேருக்கு Royalty confirm.
ஆனால் கனவுலையும் நானும் விஜய் ஆண்டனி நினைக்கல, நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் விஷால் மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போகிறாங்க.
ஆ ஆ
அந்த காட்சியை நாங்கள் பார்ப்போன்ட்டு எங்கள் கனவுல கூட நாங்கள் அப்புறம் நினச்சி பார்க்கல.
ஆமா, கனவு.
இல்லைங்க, ஒய்எம்சியில் நான் கிரிக்கெட் ஆடி, நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடி இருக்கேன், Ilaiyaraaja sir seventy five show நடத்தியிருக்கேன்.
ம் ம் ஆ ஆ
அந்த ஒய்எம்சிஏ இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு ரெண்டு லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமாக கடவுளாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு தான்
என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்தில் கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போகிறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்க போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because God gives you lot of experiences as you have to you have to enhance, you have to capitalise on every experience.
yeah,
வெறும் ஆக்டிங்கு இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும், அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டரில் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்கள் அடுத்து ஃபுல் படம் பார்க்க வேண்டியதாக இருக்குது ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
அச்சோ
It's I don't know, I should thank Raja Vijay Antony and Sundar sir அந்த கான்ஃபிடன்ஸ்.
உங்கள் வாய்ஸ் இல்லைன்னா இந்த மேஜிக் நடந்திருக்காது விஷால். உங்கள் வாய்ஸ் இல்லாமல் வழக்கமாக டிடி
<laughs>
ம்
என் கான்சர்ட்டில் வந்து கடைசி பாட்டு வந்து நாக்கமுக்கா தான் போடுவோம், இல்லை மச்சக்கண்ணி கொம்மா அது மாதிரிலாம் போடுவோம்.
ம் ஆ ஸோ that heavy பீட்டா ம்
ஆ இந்த தடவை வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து விஷாலோட பாட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து விஷாலோட my dear lover.
அப்படின்னு
தமிழ்நாடு மக்களோட விதி.
நான் வேணா இன்னும் ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த my dear lover வந்து நம்ம கர்நாடிக்கில் ட்ரை பண்ணோம் சார். ஆடியன்ஸுக்காக இந்துஸ்தானி ட்ரை பண்ணுறீங்களா நாளைக்கு?
கசல் கசலுக்கு போறோம்.
இல்லை, அவருக்கு வந்து அவருக்கு நீங்கள்
நான் வேணா வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூட பாடுறேன், என்ன வேணாலும் பாடுறேன், வெஸ்டர்ன்ல கூட பாடுறேன், போஜ்பூரி போஜ்பூரியில கூட பாடுறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது.
எது வேணா பாடுறேன், நீங்க பேர் வச்சுக்கோங்க அதுக்கு.
பாவம் கேட்குறவங்க தான் கல் எடுத்து அடிக்காம இருந்தா சரி. போலீஸ் கிட்ட சொல்லி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி வெளில தூக்கி தூக்கி போட சொல்லணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா பெரிய ரேம்பு போட்டிருக்காப்ல ராஜா.
அப்படிலாம் நடக்காது. நீங்க எப்படி நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு அந்த ஸ்டேஜே மிரள போகுது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்.
இல்ல, என்னோட முதல் கான்சர்ட்ன்றது என் லைஃப்லயே நான் எதிர்பார்க்கல, சத்தியமா சொல்றேன், என் லைஃப்லயே நான் எதிர்பார்க்கல.
முதல் கான்சர்ட். வாவ். இப்படி நீங்க உங்க முதல் கான்சர்ட்டுக்கு ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்?
இல்லை இல்லைப்பா, இந்த வரவேற்பு கிடைச்சதே இல்லைப்பா.
இந்த அளவு இல்லைல்ல.
ஒவ்வொரு ஒவ்வொரு நைட் நான் இவ்வளோ ஃபேமஸ் எல்லாம் ஆகலப்பா ஆக்சுவலாக.
ச்சே, போங்க sir. Okay, anyways thank you, super. And இந்த இதில் வந்துட்டு அஹ், விஜய் ஆண்டனி சார், உங்களோட கான்சர்ட் வந்து தனி வைபாக இருக்கும். ஏற்கனவே சென்னை அது விட்னஸ் பண்ணியிருக்கு. One more time this year அவங்க விட்னஸ் பண்ண போகிறாங்க. So all the best for that. நாளைக்கு அது
Thank you, thank you,
Thank you.
நல்லபடியாக நடக்கணும்.
thank you.